இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி 19வது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 96 வயதான ஒரு மாபெரும் பெண் யோகியான மாதாஜியை பார்ப்பதற்காக நான் அஸ்ஸாமுக்கு போனேன். சுவாமி ராமா அவங்க அஸ்ஸாமுக்கு போகிறாங்க. இங்கே காமாக்கியா என்ற பிரபலமான சக்தி கோயிலுக்கு பக்கத்தில் அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. எல்லாருமே அங்கே செல்ல விரும்புகிறாங்க. ஆனால் கொஞ்சம் சிலரால் மட்டும்தான் அந்த இடத்த சென்றடைய முடியுது. ஏன்னா அது இந்தியாவின் ஒரு தொலைதூர முனையில் இருக்குது. நான் கல்கத்தாவிலேருந்து குவாஹாட்டிக்கு போனேன். அதன் பிறகு அங்கேருந்து காமாக்கியாவிற்கு நான் நடந்தே போனேன். நான் அந்த கோவிலை சென்றடைந்த போது மாலை ரொம்ப நேரம் ஆனது. இருட்டில் தட்டு தடுமாறி நான் அங்கே போய் சேர்ந்தேன். வழியில் பல முறை என் கால்கள் இடிபட்டது. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் அப்போ 4-5 சின்ன மரங்கள் இருந்தது, மர வீடுகள் இருந்தது. மாதாஜி வாழ்ந்து கொண்டிருந்த அதே கட்டிடத்தின் 2வது தளத்தில் தங்கி கொள்ளுமாறு அந்த கோவில் பூசாரி என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு சொல்லப்பட்ட அறையில பல ஓட்டைகளும் கீறல்களும் இருந்தது. அதன் வழியா எலியும் பாம்பும் அங்கு வந்தது. அது பயங்கரமானதோர இடமாகவும் இருந்தது. ஆனால் எனக்கு வேற வழியும் இல்லை. ஆங்காங்கே கிடந்த சில கந்தல் துணிகளை சேகரித்து அந்த ஓட்டைகளை நான் அடைச்சேன். சுமார் 2 மாதங்கள் நான் எப்படியோ அந்த அறையிலேயே தாக்கு பிடிச்சேன். துவக்கத்தில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஊட்டுபவையா இருந்தது. ஆனால் நான் அங்கிருந்து புறப்படுவதற்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே எனக்கு கிடைத்த அனுபவங்கள் இனிமையானதாகவும் இருந்தது. கடந்த 20 ஆண்டுகளாக பகல் நேரத்தில் மாதாஜி தன் அறையை விட்டு வெளியே வர்றதே இல்லை. நள்ளிரவிலும் அதிகாலை 3 மணிக்கும் அவர் தினமும் அந்த கோவிலுக்கு போவாங்க. முதல் 4 இரவுகளும் நான் என் அறைக்குள்ளேயே இருந்தேன். ஆனால் 5வது நாள் இரவுல நான் வெளியே வந்து அந்த கோவிலுக்கு போனேன். அன்னைக்கு நிலா நல்லாவே காய்ந்து கொண்டிருந்தது. நான் அந்த கோவில் வாசலை அடைஞ்ச போது உள்ள யாரோ மந்திரங்களை உச்சரித்து கொண்டதை என்னால் கேட்க முடிஞ்சது. மாதாஜி தான் அங்கு தனியாக உட்கார்ந்து இருந்தாங்க. அவருக்கு பக்கத்துல எண்ணெய் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. வடக்கு வாசலுக்கு வெளியே நான் நின்று கொண்டிருந்ததை உணர்ந்து கொண்ட அவங்க உரத்த குரல்ல, உள்ள வராத, மீறி உள்ள நுழைஞ்சன நீ இறந்துருவ, தெய்வீக அன்னை நான் இந்த இடத்துல இருந்து ஓடிருன்னு கத்தினாங்க. இதை கேட்டு நான் ரொம்ப பயந்து போனேன். ஆனா அதே சமயத்துல அந்த சின்ன கோவிலுக்கு என்ன நடந்து கொண்டிருக்க என்பதை தெரிந்து கொள்ள நான் பெரும் ஆர்வம் கொண்டிருந்தேன். நான் உள்ளே எட்டி பார்த்தபோது அவர் என்னை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருந்தாங்க. அவங்க முழு நிர்வாணமாக இருந்தாங்க. அவருடைய கண்கள் நெருப்பை கக்கி கொண்டிருந்தது. இங்கிருந்து ஓடிவிடு, நான் என்ன செய்து கொண்டிருக்கேன்னு ஏன் நீ உழவ பார்க்கிற, என்று அவர் கத்தினார். பயத்தாலும் மரியாதையின் பேரிலும் நான் அவரை பணிந்து வணங்கினேன். இது அவரை அமைதிப்படுத்தும் என்று நான் நினைச்சேன். ஆனா அவர் தன் தடியால என்னை ஓங்கி அடித்துட்டு என்னை அங்கிருந்து விரட்டிட்டாங்க. நான் நேரா என் அறைக்கு போனேன். மறுநாள் காலையில அந்த அன்னை என்னை தன் அறைக்கு அழைத்து என்னிடம் பேச தொடங்கினாங்க. எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும்னு நான் அவரிடம் சொன்னேன். அவங்க ஒரு சில நொடிகள் மௌனமா இருந்துட்டு அதன் பிறகு என் பட்ட பெயரை முணுமுணுத்தாங்க. என் குருதேவரை தவிர அந்த பெயர் வேற யாருக்குமே தெரியாது. மாதாஜி என்னை அரவணைத்து விட்டு என்னை தன் மடி மீது போட்டு கொண்டாங்க. அப்ப எனக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு எனக்கு தெரியல. ஏழாவது சொர்க்கம் என்று ஒன்று இருந்தா அதை நான் அப்போதே அனுபவித்தேன்னு சொல்லலாம். அவர் தன் தலையை கோதி என்ன ஆசீர்வதித்துட்டு, உன்னுடைய பாதையில நீ பல தடைகளை எதிர்கொள்வ, எல்லாவற்றையும் உன்னால கடக்க முடியும்னு, என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உன்னோட இருக்கும் என்று சொன்னாங்க. ஆனா நான் கொஞ்ச காலம் இங்கு தங்கியிருக்க விரும்புறேன்னு சொன்னேன். அவர் அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை மாதாஜி. காலை 3 மணிக்கு அந்த கோவில்ல அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று நான் அவர்கிட்ட கேட்டபோது, நான் சக்தி வழிபாடு செய்கிறேன், நள்ளிரவிலும் அதிகாலை 3 மணிக்கு யாரும் எனக்கு அருகில் இருப்பதை நான் விரும்பலைன்னு அவர் பதிலளிச்சாங்க. நள்ளிரவிலிருந்து 2 மணி வரையிலும் 3லிருந்து 4 மணி வரையிலும் யாரும் அந்த கோவிலுக்கு போறதே இல்லை. தினமும் மாலையில தன்னுடன் அரை மணி நேரம் அமர்ந்து கொள்ள அவர் எனக்கு அனுமதி அளிச்சாங்க. மாதாஜி வந்து என்னோட குருநாதருக்கு முன்னாடி நான் அமர்ந்திருக்கும் போது என் அகவிழிப்பு நிலை எவ்வளவு உயருமோ அதே அளவு மாதாஜிக்கு முன்னாடி நான் உட்கார்ந்த போது அதே அதிகரித்ததை நான் பார்த்தேன். அவரை என் அன்னை குருவாக நான் என் இதயத்துல வரிச்சேன். நான் அவரிடம் பல கேள்விகளை கேட்க விரும்பினேன். ஆனா அமைதியா இருக்கும்படி அவர் என்ன பணிந்தார். நான் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டுதான் இருந்தேன். நாங்கள் 2 பேரும் பேசிக்கொள்ளாமலேயே என் கேள்விக்கான விடைகள் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. வேறு எந்த வகையான போதனையும் விடவும் மௌனம் எனக்கு அதிகமானதை கற்றுக் கொடுத்தது. ரொம்ப மூத்த ஆசான்கள் மௌனத்தில் தங்கள் அறிவை மற்றவங்களுக்கு வழங்குறாங்க. மாதாஜி ரொம்பவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தாங்க. அதே நேரத்துல அவர் மென்மையாகவும் திண்ணமான மன உறுதியுடனும் இருந்தாங்க. அவர் சொல்லிய எல்லாம் மெய்யானதை நான் கவனிச்சேன். யாராவது அவரிடம் உதவி கேட்டு வந்தபோது அவர் மிக சுருக்கமா பேசினார். போ, அது நடந்தே தீரும். கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். தெய்வீக அன்னையிடம் பிரார்த்தனை செய். அதன் பிறகு தன் அறைக்கு சென்று விடுவாங்க. இதே போல சொல்லிட்டு அவங்க படுத்து தூங்குவதே இல்லை என்றும் இரவு முழுவதும் தியான நிலையிலே அவர் அமர்ந்திருப்பார் என்றும் நான் கேள்விப்பட்ட போது அவருடைய அறை கதவில் இருந்த ஒரு கீறல் வழியாக நான் அவரை கண்காணிக்க தொடங்கினேன். 3 நாட்களை இரவும் பகலும் நான் அவரை கண்காணித்தேன். மாதாஜி தூங்கவே இல்லை. அவருடைய அறக்கதவுல இருந்த ஒரு கீறல் வழியை நான் அவரை பார்த்துட்டே இருந்தேன் என்பது உண்மைதான் என்பதை நான் கண்டு கொண்டேன். ஒரு நாள் அன்னையே, நீங்கள் கீழே படுத்துக்கொண்டால் நான் மென்மையாக உங்கள் உடலை பிடித்து விடுவேன், நீங்கள் தூங்குவதற்கு அது உங்களுக்கு உதவும்னு நான் சொன்னேன். அதுக்கு சிரித்துட்டு, தூக்கமா? அது எனக்குரியதே இல்லை, நான் அந்த நிலையை கடந்துட்டேன். உறக்கமற்ற நித்திரையை நான் மிகவும் ரசிக்கிறேன். அதற்கு நான் படுத்துக்கொள்ள தேவையே இல்லை. யோக நித்திரையை ரசித்து அனுபவிக்கிற ஒருவருக்கு பன்றிகளின் உறக்கம் எதுக்குன்னு சொன்னாங்க. அது என்னன்னு நான் கேட்டேன். பன்றிகள் அளவுக்கு அதிகமாக தின்றுட்டு நன்றாக குரட்டை விட்டு தூங்கும். அவற்றால் எப்படி அவ்வளோ நேரம் தூங்க முடியுதுன்னு நான் வியக்கிறேன்னு சொன்னாங்க. தூக்கத்தை பற்றி விலாவரியாக அவர் எனக்கு விளக்கினார். மனிதர்கள் பிரகஞ்ஞை நிலையிலிருந்து கனவு நிலைக்கு போய் பிறகு ஆழமான உறக்க நிலைக்கு செல்வதில் உள்ள செயல்பாடு என்னன்னு எனக்கு தெரியுமான்னு அவர் என்னிடம் கேட்டார். அதன் பிறகு அவர் எனக்கு அது பற்றி துல்லியமாக எடுத்துரைக்க தொடங்கினாங்க. அதன் பிறகு மாண்டூக்கிய உபநிஷத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. மனசின் 3 நிலைகளான விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை இது அது விளக்குது. 4வது நிலை துரியம் என்று அழைக்கப்படுது. இயல் கடந்த நிலைன்னு அது வரையறுக்கப்படுது. உபநிஷங்கள்ல மிகவும் முக்கியமானதும் மிகவும் கடினமானதும் அந்த மாண்டூக்கிய உபநிஷம் தான். மாதாஜி பேசி நான் குறிப்பெடுத்து கொண்ட விஷயங்கள்ல என் நோட்டு புத்தகத்துல 70 பக்கங்களை எடுத்துக்கொண்டேன். அவர் மென்மையாகவும் மெதுவாகவும் பேசினார். அது ஒரு விஷயத்தை ஒரு முறைக்கு மேல திரும்ப சொல்லவே இல்லை. அவருடைய பேச்சில் எந்த தவறும் ஏற்படலை. மாண்டூக்கிய உபநிஷத்தை பற்றி முறையாக அவர் கொடுத்த விளக்கத்தை அறிவுபூர்வமா என்னால புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஆனா யதார்த்தத்துல அது எனக்கு புரியல. இது 4 நிலைகளின் போதும் நான் பிரகஞ்ஞையோடு இருக்க பயிற்சி மேற்கொள்ள தொடங்கிய பிறகுதான் நடைமுறையில அது என்னால் புரிந்து கொள்ளவும் முடிந்தது. 2 மாதங்களுக்கு பிறகுதான் நான் அங்கிருந்து புறப்படுவதற்கான நாளும் வந்தது. நான் மிகவும் வருத்தமாக இருந்தேன். ஆனால் மாதாஜி, என் பௌதீக உடலிலும் ஆளுமையிலும் இருக்கிற என் அன்னை உருவத்தின் மீது பற்று கொண்டிருக்காத. நான் இந்த பிரபஞ்சத்தின் தாய். நான் எல்லா இடங்களிலும் இருக்கிறேன். இருத்தலுக்கு அப்பால பார்ப்பதற்கு உன் அகவிழிப்பு நிலையை உயர்த்து கொள்ள கற்றுக்கொள்னு சொன்னாங்க. நான் என் கண்ணில் கண்ணீருடன் அவரை பார்த்தேன். பயப்படாத, நான் உன்னுடன் இருக்கிறேன்னு அவர் சொன்னாங்க. மாதாஜி வந்து நான் அவரிடமிருந்து விடை பெற்று கொண்டு இமயத்தில் என் வசிப்பிடத்திற்கு திரும்ப போனேன். மாதாஜியை பற்றி என் குருநாதர் மிகவும் உயர்வாக பேசினாங்க. மாதாஜி தன்னோட 12வது வயதிலிருந்து அந்த கோவில் பகுதியை சுற்றி வாழ்ந்து வர்றாங்க. அவர் இந்த உலக வாழ்வை துறந்த போது அவருக்கு 101 வயது. அவர் தன் வாழ்நாள் முழுவதும் அந்த கோவிலுக்கு அருகிலேயே வாழ்ந்தாங்க மாதாஜி. 19வது பகுதி நிறைவடைந்தது.